வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். தென் பொன்னையாறு, தென் பெண்ணையாறு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ மும்மாரி மழை பெஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான். இது வந்து தென் பொன்னையாறு பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடம் தான் சொல்கிறேன். இது வந்து எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே தோற்றம் அளிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவுடைய ஸ்டேட்டில் வந்துட்டு நந்தி துர்கா அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு எலிவேஷன் 900 மீட்டர் வந்துட்டு உயரத்தில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகலூர் அப்படின்ற ஒரு ஒசூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில், எக்ஸ்பெஷலி எப்படி சொல்லணும்னா சக்கரசம்பள்ளி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்துட்டு இங்கே வாழை தோட்டம் காமிச்ச பார்த்தீங்களா, வாழை இலை இது வந்துட்டு அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வாழைத்தோட்டம் இலை வந்துட்டு நீங்கள் நிறைய டைம் டிவியில் பார்த்துருப்பீங்க. Because இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொலமஞ்சனூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு இதை எப்படி நான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைத்தோட்டம் வந்துட்டு நன்றி சொல்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, மம்முட்டி சார் தேவயானி மேம். ஸோ அந்த பாட்டில் ஒரு கிணறு வந்துட்டு அந்த பாட்டில் இருக்கும்போது கிணறு வந்து பூட்டுற மாதிரி வந்துட்டு ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அந்த சீன் வந்துட்டு இந்த வாழைத்தோட்டத்தில் தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் எடுத்தாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நாங்களுமே அந்த இடத்த வந்து பார்த்து விசிட் பண்ணியிருக்கோம். தென் எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். எக்ஸ்பெஷலி திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மலையில இருந்துட்டு கல்லுலாம் உருண்டுட்டு வந்து ஒரு வீட்டில் வந்து 7 பேர் வந்து மாட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமானது அது வந்து கேட்கும் போது. தென் இந்த தென்பெண்ணை ஆறு இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்துட்டு தமிழ்நாட்டிலே 2வது லாங்கஸ்டான வந்துட்டு ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேலாம் வந்துட்டு நான் பார்த்தே கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சுங்க. நான் வந்துட்டு அந்த அந்த எங்கே வந்து தொடுத்து பாருங்கள், தண்ணி வந்து அந்த பிரிட்ஜு மேலே வந்து தொடுது. அது பயங்கர பெருசு இந்த ஆறு வந்துட்டு. பட் பார்க்கவே ரொம்ப வந்துட்டு நல்லா இருந்தது. பட் ஆனால் குழந்தைங்களோ பெரியவங்களோ நீங்கள் தயவு செஞ்சு கூப்பிட்டு வராதிங்க. Because எங்களுக்கு அந்த போகிற வேலை இருந்ததுனால ரொம்ப நெசசிட்டி அப்படின்றதுனால நாங்கள் போனோம், அங்கே வந்து எடுத்தோம். ஸோ வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க பெரியவங்க யாருமே வந்து கூப்பிட்டு வராது பெட்டர் தான். அது மட்டும் இல்லாமல் சென்னை, கள்ளக்குறிச்சி, தென் வந்துட்டு Puducherry, I mean Chennai, Puducherry, Villupuram district, then Tiruvannamalai இந்த சைட் பார்த்தீங்கன்னா சேலம் அண்ட் ஈரோடு இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி மழை தான் உங்களுக்கு வந்து தெரியும். திண்டிவனம் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய ஊரில் வந்து இப்போ வரைக்குமே வந்து கரண்ட்ஸ் எல்லாமே இல்லை. நீங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக், புதுச்சேரி எல்லாமே வந்துட்டு சில சில ஏரியாஸில், சில ஏரியாஸ்ன்னு சொல்ல முடியாது, நிறைய ஏரியாஸில் வந்து கரண்ட்டே இல்லை. ஸோ 2 டேஸாக வந்துட்டு 1.5 டேஸ் கிட்ட வந்து அவங்க கரண்ட் இல்லாமல் தான் இருக்காங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த தை மாதம் கிட்ட வந்துட்டு அறுவடை பண்ணுவாங்க, இல்லைனா வந்து நெல்லுலாம் போடுவாங்க பார்த்தீங்களா. அந்த டைமில் வந்துட்டு மழை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மழை தேவை அந்த இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தென் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மழை தேவை. பட் ஆனால் இங்கே பயிர் இந்த வாழை தோட்டத்துலேருந்து அந்த பயிரிட்டவங்க பாதி பேருடைய விவசாயிகளுடைய நிலம் வந்துட்டு அந்த ரொம்ப மோசம் தான் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தென் அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்துட்டு சேஃபாக இருக்காங்க. பட் பெருசாக எதுவும் இல்லை மேஜராக. பட் ஆனால் வந்துட்டு கரண்ட் இல்லை. அந்த ஃபுட் வந்து முன்னாடியே மேபி அவங்களுக்கு வந்துட்டு மேபி கடையை கிடக்குது, இப்போ இருக்குது, அப்போ இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ 2-3 டேஸ் இப்படியே போயிட்டுருக்கு. சென்னையிலலாம் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது வீட்டை விட்டு வெளியிலவே வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தென் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு குழந்தைங்கள்லாம் வச்சுட்ருக்கவங்க ரொம்ப பாவங்க. தண்ணிலாம் சில டைம்ஸ் இருக்காது. அவங்க வந்துட்டு நிறைய பர்பஸ்க்கு வந்து யூஸே பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். தென் அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் பொன்னையாறு அப்படின்றது வந்துட்டு காவேரிக்கு அடுத்தது இதாங்க பெருசு, லாங்கஸ்ட் வந்துட்டு இதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு 470 ப்ளஸ் அது வந்து அதிகமாக வந்துட்டு நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த பிரிட்ஜு எனக்கு தெரிஞ்சுங்க, நான் பார்த்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு ரோட் மாதிரி தான் அந்த அப்போ பிரிட்ஜெல்லாம் வந்து பில்ட் பண்ணல. ஸோ இந்த ரோட் மாதிரி இருந்ததில் வந்துட்டு அந்த தண்ணி டச் ஆகிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். அது வந்து 10 இயர்ஸ் முன்னாடி நான் சின்ன வயசில் இருக்கும் போது. ஆனால் இப்போ தான் அதுக்கப்புறம் 10 to 12 இயர்ஸ்க்கு அப்புறம் பிரிட்ஜு மேலே வந்து தண்ணி அந்த வேவ் அடிக்கிறது பார்க்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. வந்து இது வந்து ஒரு ஆறு ஃபீலே வரல, வந்து கடல் மாதிரி இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து பலாமரம், அந்த பனை மரம் இருக்குது, சாரி பலாமரம் இல்லை பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடைய ஹைட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தண்ணி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறோம், சின்ன வேண்டுகோள் வந்துட்டு என்னென்னா, குழந்தைங்களை வந்துட்டு இங்கே கூப்பிட்டு வராதிங்க. Because of வந்துட்டு என்னென்னா, இந்த பழைய ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பஸ்ஸஸ் விடல. உங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும். நியூவாக இருக்கக்கூடிய ரோட்ஸில் தான் வந்து பஸ் இப்போ தான் வந்து விட்டுட்டு இருக்காங்க. தென் ஊத்தங்கரை செங்கம் வழியாக போகிற கரூர், சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு பஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ அங்கே ஒரு பாலம் ஏதோ உடஞ்ச காரணத்தினால வந்துட்டு இப்போ எல்லாமே வந்துட்டு தண்டராம்பட், தானிப்பாடி, தென் வந்துட்டு இந்த சைடு நரிப்பள்ளி, ஸோ அந்த பக்கம் தான் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் யாராவது பஸ்ஸில் வந்து நீங்கள் வந்து சேலம் இல்லை கோயம்புத்தூர் நீங்கள் வந்து ஜேர்னி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வழியாக தான் வராங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. தென் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். ப்ளீஸ் சேஃபாக இருங்க. டாட்டா, பாய் பாய்.